ஜெயகோவிந்த் ஹரி கோபால் அகர்வால் அகர்சேன் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டினை முன்னிட்டு இன்று கல்லூரி வளாகத்தில் கொடுப்பதில் மகிழ்ச்சி விழா நடைபெற்றது. முன்னாள் இராணுவத் துறையில் பணியாற்றிய ஸ்ரீதர் அவர்கள் விழாவினை தொடங்கி வைத்தார். ஜெயகோவிந்த் ஹரி கோபால் அகர்வால் அகர்சேன் கல்லூரியின் தலைவர் ஸ்ரீ ஆதித்யா அகர்வால், கல்லூரியின் செயலாளர் ஹரீஷ்குமார் சாங்கி, கல்லூரியின் பொருளாளர் ஸ்ரீ பால் கோவிந்த் குப்தா அவர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ஜெயகோவிந்த் ஹரி கோபால் அகர்வால் அகர்சேன் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டின் நிர்வாகத் தலைவர் ஸ்ரீ ஹரீஷ்குமார் லோகியா, கல்லூரி துணை செயலாளர், கல்லூரி குழு உறுப்பினர்கள் ஸ்ரீ அமித் குப்தா மற்றும் ஸ்ரீ சைலேஷ் சோச்சாரியா கலந்து கொண்டனர். கொடுப்பதில் மகிழ்ச்சி என்ற இந்நிகழ்ச்சியில் ஆடைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், பொம்மைகள், புத்தகங்கள் மற்றும் பல பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வின் குழு உறுப்பினர்கள் முனைவர் கே கே தேவி, முனைவர் எஸ் கலைச்செல்வி, எம் ஸ்ரீதர், முனைவர் ஜி மாலா, ஏ மகேஷ், கீதா ராணி, சி ஜி மாளவிகா மற்றும் எஸ் மனிஷா, எம் சி கோபிநாத் ஆகியோர் இணைந்து இவ்விழாவினை சிறப்பாக நடத்தி வைத்தனர்.
நாங்கள் வந்து ஆக்சுவலி ஜேஹெச் அகர்சேன் காலேஜ் சில்வர் ஜூப்ளி வந்து கொண்டாடிருக்கிறோம். அதனால் வந்து இது வந்து நாங்கள் வந்து ஏழை மக்களுக்காக உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் இதை வந்து, அதாவது நம்மளுடைய மேனேஜ்மெண்ட்டு இதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து நிறைய செலவு பண்ணி நிறைய கான்ட்ராக்ட் எடுத்து இதை எல்லார்கிட்டையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதை ரீசர்க்குலேட் பண்ணி அதை நிறைய செக்ரிகேட் பண்ணிட்டு ஒரு நல்ல குட் குவாலிட்டி வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக நிறைய ஒர்க் பண்ணி இந்த program. Thank you, thank you.